ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோன்னா பிரெட் சாண்ட்விச் எப்படி செய்கிறேன்னு பார்க்கணும். அதுக்கு தேவையான பொருட்கள், நமக்கு எவ்வளவு ப்ரெட் இருக்கோ அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, நம்ம குடமிளகா இருந்தால் குடமிளகா போடலாம், இல்லைன்னா முட்டைகோஸ் இருந்தாலும் முட்டைகோஸ் போட்டுக்கலாம். அதுக்கு சீஸு, ப்ரெட்டு, நெய், நெய்க்கு பதிலாக பட்டரும் சேர்த்துக்கலாம். அப்புறம் மைனஸ். இப்போ வந்து வெங்காயத்தை வந்து பொடியாக நறுக்கிக்கிறணும், தக்காளியையும் பொடியாக நறுக்கிக்கிறணும். என்ன நம்ம காய் எடுத்துருக்கோமோ, குடமிளகாவோ கேரட்டோ முட்டைகோஸ் எது எடுத்திருந்தாலும் நம்ம பொடியாக அதில் நறுக்கி சேர்த்துட்டு அதோட மைனஸ் சேர்த்து கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா கிளறி எடுத்துக்கிறணும். கிளறி எடுத்துட்டு இப்போ ப்ரெட்டுக்கு வந்து மேலே ப்ரெட்டை வச்சுட்டு ப்ரெட்டுக்கு மேலே ஒரு சீஸ் வச்சுட்டு சீஸுக்கு மேலே இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, குடமிளகாய், உப்பு, மைனஸ் எல்லாம் கலந்து வச்சுருக்க கலவையை அது மேலே சேர்த்துட்டு அதுக்கு மேலே இன்னொரு ஒரு சீஸ் லேயரை வச்சுட்டு அதுக்கு மேலே ப்ரெட்டை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிடணும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் தோசைக்கல்லை வந்து சூடுபடுத்திட்டு அதில் வந்து 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு, நெய்க்கு பதிலாக நம்ம பட்டரும் அதுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நெய் தான் சேர்க்க போகிறோம். இப்போ நெய் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை அது மேலே வச்சு ஒரு பக்கெட்டு வெந்ததுக்கப்புறம் அந்த வச்சுருக்க சீஸ் வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகிற அளவுக்கு வேக விட்டுட்டு இன்னொரு பக்கெட்டு திருப்பி போட்டுக்கிறணும். இப்போ இதுக்கு பக்கட்டும் நம்ம நெய் போட்டுட்டு 2 பக்கெட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்தோம்னா பிரெட் சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.